வணக்கம். இன்னைக்கு நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருவண்ணாமலையில் மாணிக்கவாசகர் சுவாமிகள் திருவெம்பாவை பாடிய கோவிலுக்கு தான் வந்திருக்கோங்க. திருப்பெருந்துறையில் திருவடி தீட்சை கொடுத்தாரு அந்த மாணிக்கவாசகர் சுவாமிகள் திருவெம்பாவை பாடிய இடம். வாங்க போய் பார்ப்போம். திருவண்ணாமலை கோவிலை சுற்றி இருக்க எல்லாமே அதிசயம்தான். அதோட முக்கியத்துவம் நம்மளுக்கு தெரியணும், அவ்வளோதான். நம்மளை விட அயல்நாட்டவர்களுக்கு நம்ம இடத்தோட முக்கியத்துவம் நல்லா தெரியுதுங்க. நம்ம தெரிஞ்சு அதை பேணி பராமரிக்கணும். இங்கே தான் மாணிக்கவாசகர் திருவெம்பாவை பாடினார்.
மாணிக்கவாசகர்
அது
அந்த விக்கிரகம் மாணிக்கவாசகரோட விக்கிரகமாக இருக்கும்.
இது மேலே இருக்கிறது
அது வந்து பீடம்.
கீழே
ஆத்மநாதர்னு சொல்லி சிவபெருமான் வந்து அவருக்கு அந்த மாதிரி தான் காட்சி தருவார். So it's called Atmanathar.
அந்த கீழே இருக்கிறது மாணிக்கம்.
மேலே அந்த கல் நின்றுட்டு இருக்கிறது Manickavasagar, கீழே இருக்க பீடம் ஆத்மநாதர் சிவன். சிவன்.